விநாயகன் இருநூற்றி முப்பத்தி அஞ்சு மாண்புமிகு உறுப்பினர் திரு ஆர் ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் ஒன்றியத்திற்குட்பட்ட முகாசப்பரூர் கிராமத்தில் ஒரு துணை சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. அந்த துணை சுகாதார நிலையத்தை பொறுத்தவரை முப்பது படுக்கைகள் கொண்ட மங்களம்பேட்டை மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஏற்கனவே இ சஞ்சீவனி முறையில் இந்த முகாசப்பரூர் மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முகாசப்பரூர் கிராமத்தின் மக்கள் தொகை எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினாறு மட்டுமே. எனவே புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே அமைப்பதற்கு விதிமுறைகளில் இடமில்லை என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கேட்டது முகாசப்பரூர் கிராமத்தில் மக்கள் தொகையை சொல்லியிருக்கிறோம். அவர் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மற்ற கிராமங்களை எல்லாம் சேர்த்து சொல்லியிருக்கிறார். மங்களம்பேட்டையை பொறுத்தவரை முப்பது படுக்கைகள் கொண்ட அந்த மருத்துவமனையின் கட்டுப்பாட்டில் ஏற்கனவே இடைச்சித்தூர், கர்ணத்தம், காட்டுப்படூர், முகாசப்பரூர், மங்களம்பேட்டை, தொட்டிக்குப்பம் போன்ற ஆறு துணை சுகாதார நிலையங்கள் அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கிற அனைத்து மருத்துவமனைகளும் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் சொன்ன இன்னொரு மருத்துவமனை என்பது பதினஞ்சு கிலோமீட்டர் என்பது விருதாச்சலம் தாலுகா அரசு மருத்துவமனையை சொல்லுகிறார். அந்த மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார மருத்துவமனை ஏற்கனவே மங்களம்பேட்டையில் இருக்கிறது. இது பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் தாலுகா மருத்துவமனை இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கூடுதலாக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைய வேண்டிய அவசியம் குறித்து ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரிடத்தில் கேட்டு கேட்டுக்கொள்ள கொள்ளப்பட்டிருக்கிறது. கூடுதலாக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் வரும் பட்சத்தில் எங்கெங்கே தேவை என்பதை கண்டறிந்து அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் மூன்று தினங்கள் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் நான்கு பிளாக்குகளிலும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான முழு உடற் பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு துறைகளின் உயர் சிறப்பு மருத்துவர்கள் எல்லாம் இன்றும் நாளையும் அங்கே பரிசோதனைகள் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அனைத்து வகையான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படுகிறது. எனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு கூர்ந்து அனைவருமே அந்த பரிசோதனைகளை மேற்கொண்டால் நாளை மாலை அனைவருக்குமே அவரவர்களுடைய அந்த உடல் ரீதியான ரிப்போர்ட் புத்தகங்களாகவே வழங்கப்படும். யாருக்காவது சிகிச்சை தேவைப்பட்டால் அரசின் சார்பில் சம்பந்தப்பட்ட துறைகளோடு இணைந்து அளிக்கப்படவும் இருக்கிறது. எனவே அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக சட் இந்த சட்டமன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமைக்கப்படும் என்று நூற்றி பத்து விதியை அறிவித்து ஐநூறு மருத்துவமனைகளை திறந்து வைத்திருக்கிறார்கள். இன்னமும் இருநூத்தி எட்டு மருத்துவமனைகள் முழுமை பெற்று திறக்கப்படும் தருவாயில் இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இருநூறு வார்டுகளிலும் வார்டுக்கு ஒன்று வீதம் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நூற்றி நாற்பது இடங்களில் திறந்து வைக்கப்பட்டது. மீதம் இருக்கிற அறுபது இடங்களிலும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி அவர்கள் அவர் சொன்ன வார்டில் இந்த மருத்துவமனை அமையாதிருந்தால் இடத்தை காட்டுவாரேயானால் நாளையே கூட அந்த மருத்துவமனை அங்கு அமைவதற்குரிய பணிகள் தொடங்கி வைக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்கள் தொகையின் விகிதாச்சாரம், ஒரு மருத்துவமனைக்கு இன்னொரு மருத்துவமனை இடைவெளி போன்ற பல்வேறு விதிகளின் அடிப்படையில் மட்டுமே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமையப்படுவதும் புதிய ஆரம்ப சுகாதார மேம்படுத்தப்படுவதும் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு அவர் சொன்ன அந்த கேவிக்குப்பம் அரசு மருத்துவமனைக்கு இன்னமும் கூடுதலான மருத்துவ கட்டமைப்புகள் தேவைப்படுமானால் நிச்சயம் ஏற்படுத்தி தரப்படும். புதிய மருத்துவமனைகள் குறித்து இந்த அரசுக்கு வருகிற போது நிச்சயம் பரிசீலிக்கப்படும் என்பதையும் தங்களின் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துறையூரை பொறுத்தவரை ஏற்கனவே ஆறு டயாலிசிஸ் இயந்திரங்களை நானும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் நேரடியாக சென்று திறந்து வைத்தோம். ஒரு வட்டார அரசு மருத்துவமனைக்கு தேவையான புதிய கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தினோம். அந்த கட்டிடப் பணிகள் முடிவுற்று தற்போது அதற்கான மருத்துவ உபகரணங்கள் வாங்குவதற்கு டிஎன்எம்எஸ் நிர்வாகம் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது எனக்கு தெரிந்து அதிகபட்சமான மருத்துவத்துறை கட்டிடங்கள் வந்திருப்பது அநேகமாக துறையூரில் தான். மலைவாழ் மக்களும் அதிகமாக இருக்கிற பகுதி என்பதாலும் மிகவும் பின்தங்கிய பகுதி என்கின்ற காரணத்தினாலேயும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்புகள் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட முதன்மையான தொகுதிகளில் அது ஒன்றாக இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட புதிய கட்டிடங்கள் திறந்து வைக்கிற நிகழ்ச்சி அண்மையில் ஒரு பண்டிகையின் காரணமாக தள்ளிப்போனது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்தவுடன் முதல் வாரத்தில் அது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல அவர் சொன்ன அவர் தொகுதியில் இருக்கிற கட்டிடம் அந்த பயன்பாட் எதற்காக பயன்பாட்டில் இல்லாமல் போனது என்கின்ற விவரங்கள் இன்றைய கண்டறியப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் விரைந்து எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு.
அதான் அதான் அந்த என்ன என்ன காரணத்துக்காக அது வந்து பயன்பாடு இல்லாமல் நிறுத்தி வச்சிருக்காங்கிறத இன்றைக்கே விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.